ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் டோல்கிட்ட இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மொத்தமாக 6 சென்ட் லேண்ட் ஏரியா. இதில் 2 வீடு வந்துட்டு எடுத்திருக்காங்க. 2 போர்ஷன் ஹவுஸ் இது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹவுஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ரூம் எல்லாமே நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. நல்ல வென்டிலேஷனோட லாங் விண்டோ கொடுத்துருக்காங்க எல்லா ரூமுக்குமே. நல்ல ஒரு ஸ்பேசியஸான hall, bedroom, dining area and kitchen area. நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட், தாராளமாக 2 கார் வந்து பார்க் பண்ணுற அளவுக்கு பெரிய பார்க்கிங் யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியா அவைலபிளாக இருக்குது. நியர்பையில் குடியிருப்புகளும் இருக்குது. நல்ல இயற்கை சூழலில் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 15,000 மாத வாடகை வரும். ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.